Aavani மாத பலன்கள். இந்த aavani மாத பலன்கள் துலா ராசிக்கு, சுக்கிரனுடைய வீடான துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதியும் அட்டமாதிபதி என்று சொல்ல எட்டாம் இடத்து அதிபதி, அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்து அதிபதி ஒன்று எட்டுக்குரிய சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக வலிமை. இந்த aavani மாத அதிர்ஷ்டம் என்பது சூரியன் லாபஸ்தானத்தில், துலா ராசிக்கு சூரியன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஆக செய்கின்ற தொழில் வருமானங்கள் முன்னேற்ற, அதாவது ஒரு லாபஸ்தானம் என்பது என்னென்ன, இந்த பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று. இரண்டு பண பணபரஸ்தானம், பண வருமானங்கள் வரக்கூடிய ஸ்தானம் இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று. ஆக உங்களுக்கு ஒன்று எட்டுக்குரிய சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில். அப்ப தொழில் வருமானத்தின் மூலம், தொழில் முன்னேற்றத்தின் மூலம் வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய இந்த aavani மாதம் என்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதனாகப்பட்டவன் பத்தாம் இடத்தில் சுக்கிரனோடு இருந்தால் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீதிபதி ஆகலாம், வழக்கறிஞர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆகலாம், அரசாங்கத்தில் ஒரு ஐஏஎஸ் பதவி ஆகலாம், ஒரு ஐபிஎஸ் பதவி ஆகலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறைகளில், உயர்ந்த துறைகளில், ஒரு ஆணையிடும் அதிகாரம் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் உயர்ந்த பதவி பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்தில் எட்டாம் அதிபதியோடு இருந்தால் அந்த பதவியால் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் துலா ராசிக்கு. ஒன்று எட்டுக்குரியவர் ஒன்பதாம் அதிபதியோடு உயர்ந்த இடத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது உயர்ந்த பதவி, நிறைந்த செல்வம், உயர்ந்த பதவி, நிறைந்த செல்வம், நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய யோகம். மேலும் குரு பகவான் மூன்று ஆறுக்குரியவராகி மூன்று ஆறுக்குரியவர் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில். ஆக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடியது ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த வாய்ந்த உத்தியோகம், பதவி யோகம் என்று தரக்கூடிய இடத்தில் பதவி யோகத்தை தரக்கூடிய உயர்ந்த இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய நிலை.
பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது பல செல்வங்களையும் பல யோகங்களையும் புத்திர பாக்கியத்தையும் தரக்கூடியவர். இப்ப சிலருக்கு இடம் மாற்றம், சிலருக்கு வெளியூர் பயணம், சிலருக்கு வெளி மாநில பயணம், வெளிநாடு பயணம் என்பது அதுவும் உண்டு, சிறப்பு பெறும். இப்ப ஒன்பதாம் இடம் என்று நீண்ட தூர பயணத்திற்கும் சம்பந்தப்படும். ஒன்பதாம் இடம் பதவி, உயர்ந்த பதவியை கொடுத்து இடம் மாற்றத்தையும் கொடுக்கும், அதுவும் நடக்கும். சரிங்களா? ஆக துளாராசியை பொறுத்தளவு நல்ல உயர் பதவியும் நல்ல தொழில் யோகமும் வருமான யோகமும் முன்னேற்ற யோகமும் சிறப்பு பெறுகின்ற நிலையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அந்த கூட்டு தொழிலில் உறவுகளில் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொந்தத்தின் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், மனைவி கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்னும் அது வந்து ஒரு முழுமையான முறையில் ஒரு அந்த பிரச்சனை, அதாவது உக்கிரமான நிலை என்று மாறிவிட்டது. ஆனால் முழுமையாக தீரல. ஆனால் வேலை பதவி யோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதாவது உத்தியோக ரீதியாக ஒரு உயர் பதவி அடிப்படையில் நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது. ஒரு கூட்டு தொழில், யாருடன் சேர்ந்து கூட்டு தொழில் செய்தாலும் அதன் மூலம் முழு நிவர்த்தி அடையவில்லை. கூட்டு தொழில் மூலம் முன்னேற்றம் அடையவில்லை, பிரச்சனைகள் சரியாகவில்லை. கூட்டு தொழிலால் நண்பர்களால் பிரச்சனையே, அது இன்னும் சரியாகலை. சரிங்களா? அதனால வந்து அதுக்கான நிவர்த்தி என்னன்னு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதான் அரசாங்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு, தனிப்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய சுய சுய தொழில் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு மாற்றம் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்பட்டிருக்கு. ஒரு நல்ல ஒரு பதவி யோகம் ஏற்பட்டிருக்கிறது, அதெல்லாம் இருக்கு. சரிங்களா? கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுது. இல்லை ம மனக்கசப்பாக பிரிந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக பிரிஞ்சாலும் ஏதோ பிரிவு ஏற்படுது. இது சரியானதா தவறானதா என்பது ஒரு சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அதான் கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலை, உத்தியோக ரீதியாக, பயணங்கள் ரீதியாக, தொழில் ரீதியாக. புரிஞ்சுட்டீங்களா? சரி. பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்துகள் பல பிரச்சனைகள், அதாவது பழுதடைந்த நிலையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை பழுது பார்ப்பது, மராமத்து பார்ப்பது, அந்த பூர்வீக சொத்து மராமத்து பார்த்து விற்கக்கூடிய நிலை, மராமத்து பார்த்து விற்கலாம். பழைய இடம் ரொம்ப நாள் சும்மா ஒரு இடத்த போட்டு வச்சுருந்தீங்க, பழைய வீடு ஏதாவது போய் அதை வந்து மராமத்து பார்த்து விற்கலாம். அதுக்குரிய யோகங்கள் இருக்குது. பூமியாரகன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால், தனஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதி இருந்தால் உங்களுக்கு கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து விற்பனை பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். வித்துட்டு புது சொத்து வாங்கலாம், அப்படிப்பட்ட யோகம் இருக்கு. ஆக aavani மாதம் வந்து புதுமனை புகு விழா. ஆக ஒரு சொத்தை வித்துட்டு ஒரு சொத்து வாங்கலாம். பழைய பதவியிலிருந்து புதிய பதவிக்கு போகலாம், புதிய பொறுப்புகள் பெறலாம். அதெல்லாம் இருக்கு. என்ன நம்மளோட சேர்ந்தவங்க, நம்ம பழகுனவங்க, நம்மகிட்ட காசு வாங்கினவங்க, அவங்களால உள்ள பிரச்சனை தீரவில்லை. அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கணும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் இருக்கிற தொழில்களில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பார்ட்னர்ஷிப் தொழில் தொழில்களில், சரிங்களா? இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை தனியாக உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எல்லா மனிதனுக்கும் பிரம்மன் ஒரே மாதிரி தலையெழுத்து எழுத மாட்டார். துளாராசிக்காரர்கள் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரமாதமாக எழுதியிருக்கார். அந்த தலையெழுத்து என்ன, அதில் என்ன பிரச்சனை எப்படி சரியாகிறது, எந்த தெய்வத்தை வழிபடுறது, தொழில் விருத்திக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத உங்கள் சுய ஜாதகத்தை பிரம்மன் எழுதுன அந்த உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு டயத்தை ஒதுக்குங்க. டயத்தை ஒதுக்குங்க. என்கிட்ட ஒரு காப்பியாக ஜாதக காப்பி ஜாதக காப்பி அனுப்பினீங்கன்னா அதே காப்பி பலன் சொல்லும்போது உங்கள் பார்வைக்கு கையில் இருக்கணும். பலன் சொல்லும்போது என்கிட்ட ஒரு காப்பி இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். ஒவ்வொரு விளக்கமாக கொடுத்துக்கிட்டு இருப்பேன். திருப்தியாக எதிர்காலம் எப்படி இருக்குது, பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, மனைவியுடைய நிலைகள் எப்படி, கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி இருக்கும், சொத்து பிரச்சனை எப்படி இருக்கும், தொழில் விருத்தி எப்படி இருக்கும், பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்கும், எல்லாத்தையும் திருப்தியாக பார்க்கலாம். சரிங்களா? ஆக டைம் ஒதுக்கணும். ஒரு டைம் ஒதுக்கணும். வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது, தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாலசித்தர், சித்தர் வாக்கு ஜோதிடம். நன்றி, வணக்கம்.